ஆஸ் யூஷுவல் எப்போவுமே உங்களை பார்க்கும் போது ஒரு புது ஒரு புத்துணர்வு ஒரு எனர்ஜி வரும் அந்த எனர்ஜி வந்து இன்னைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது தேங்க் யூ ஃபார் தேட் அண்ட் ஏன் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ஐ வுட் லைக் டு கங்க்ராச்சுலேட் அண்ட் விஷ் ஆல் த பெஸ்ட் பெஸ்டு விஜய் சத்யா அண்ட் ஏ வெங்கடேஷ் சார் அண்ட் டீம் அம்ரீஷ் அவர் தான் நிறைய நடிச்சிருக்காரு இந்த படத்தில் ஆக்சுவலி நான் அம்ரீஷை வந்து எந்த சோஷியல் இவெண்ட்ஸ்லேயும் சினிமா இவெண்ட்ஸ்ல நான் பார்த்ததில்ல நான் ஆக்சுவலி ஐவ் நாட் சீனும் ஆண்ட்டி எனக்கு நல்லா தெரியும் ஆண்டி இஸ் வெரி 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 ஸ்வீட் எங்கே பார்த்தாலும் எப்போ பார்த்தாலும் ஆப்வியஸ்லி அப்பா அம்மா காலத்தில் இருந்தது அப்படின்னு ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் ஸோ ஆண்டி ரொம்ப நல்லா பேசுவாங்க பட் நெவர் நவர் சீனும் நான் இன்னைக்கு பார்த்துட்டு தான் ஐ மீன் லைக் எனக்கே நான் கேட்டேன் இப்போ தான் கேட்டேன் ஏன் நீ வந்து எந்த ஃபங்க்ஷனுக்கும் ஆர் நாட் கம்மிங் அண்ட் என்ன தெரியல ல எனிவே லவ்லி மியூசிக் அண்ட் ஐ திங்க் ஆல் த சாங்ஸ் ஆர் வெரி பிக் ஹிட்ஸ் ஸோ கங்க்ராஜுலேஷன்ஸ் டு தட் இந்த படம் பொறுத்த வரைக்கும் சாரோட நான் ஏ வெங்கடேஷ் சரோட நிறைய பேருக்கு தெரியாத விஷயம் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு கம் பேக் பண்ணும் நடிக்க வரணும்னு சொல்லிட்டு இப்போது நான் ரீசெண்டாக பிக் பாஸ்க்கு வந்து அதுக்கப்புறம் வர்றது மட்டும்தான் எல்லாருக்கும் தெரியும் ஆனால் ஆக்சுவலி ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் ஃபஸ்ட்டு வந்து என்னோட பாப்பா ஜெயனிதா பிறந்ததுக்கப்புறம் ஐ எங்கள் அப்பாவோடய எல்லாம் நடந்தது அப்போ தான் நான் ஃபேமஸான மீடியாவில் திரும்பி அந்த டைமில் வந்து நான் பயங்கரமாக இழைச்சேன் அண்ட் ஐ வாண்டட் டு கம் பேக் இன் ஃபிலிம்ஸ் ஐ தாட் வை நாட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஐடியா இருந்தது அப்போ வந்து ஏ வெங்கடேஷ் சார் தான் ஆக்சுவலி ஃபஸ்ட்டு வாய்ப்பு எனக்கு கொடுத்தாரு சும்மா நச்சுன்னு இருக்குது பிரிட்டோ பிரிட்டோ சரோட தயாரிப்பில் வந்து சும்மா நச்சுன்னு இருக்குன்ற படம் நான் குள்ளோட அந்த ஒரு படம் நான் பண்ணேன் பண்ணிவிட்டு அகைன் ஐ ஐ ஜஸ்ட் ஐ ஐ டுக் அ பேக் சீட் ஐ திங்க் தட் வாஸ் அந்த நேரம் என் என்னோட டைம் இல்லை ஐ டென்ட் வாண்ட் டு கண்டினியூ பட் சரோட நான் ஃபஸ்ட் டைம் ஒர்க் பண்ணேன் சீரியஸ்லி ஐம் யூ ஐ எஸ் பின் லைக் நான் சொல்கிறது வந்து ரெண்டாயிரத்தி பத்தோ பதினொன்னோன்னு நினைக்கிறேன் அந்த டைம்லேருந்து சார் வந்து ஹியஸ் நான் வந்து டேரக்டர் பி வாசுக்கிட்ட வந்து அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ண ஒரு ஆளு சோ ஒரு பத்து படம் நான் வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன் அவரோட ஸோ அவரோட ஸ்பீடு அவரோட அந்த தாட் ப்ராசஸ் அவரோட அந்த போல்டான ஒரு டிசிஷன்ஸ் அவரோட பெர்ஃபார்மென்ஸு நான்லாம் வந்து ஒரு ரசிகையாக பார்த்துருக்கேன் டேரக்டரை என்னோட குரு அவரை பார்த்து நான் வளர்ந்துருக்கேன் ஒரு ஆர்டிஸ்டாக வளர்ந்துருக்கேன் இன்றைக்கி எனக்கு பெர்ஃபார்ம் பண்ண முடியுது அப்படின்னா ஐ திங்க் டெஃபினெட்லி ஒரு டேரக்டர் ஒர்க் பண்ணது மட்டும்தான் நான் நாலு படம் அந்த படத்தோட தான் அவ்வளோதான் ஐ காட் மேரிட் அண்ட் செட்டில் விட நான் ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டரா ஒர்க் பண்ணது தான் இன்னைக்கும் எனக்கு சினிமாக்கு ப்ரொடக்ஷனுக்கு எல்லாத்துக்குமே ஹெல்ப் ஆகுது அந்த விதத்துல அந்த வரிசையில பார்க்கும்போது கே எஸ் ரவிக்குமார் சார் யூனோ தேர சில டேரக்டர்ஸ் வந்து ஒரு ஹீரோவை விட ஒரு ஜாஸ்தி ஒரு பர்சோனா ஒரு ஒரு அவங்கக்குள்ள ஒரு தேஜஸ் அவங்கக்குள்ள ஒரு ஸ்பீடு ஒரு நம்ம ரசிப்போம் ஒரு ஆர்டிஸ்டாக ரசிப்போம் இந்த டேரக்டரை அந்த மாதிரி நான் ஒர்க் பண்ணதில் வந்து ஏ வெங்கடேஷ் சார் இஸ் ஒன் ஆஃப் தி ஒன் ஆஃப் தி ஏஸ் டேரக்டர்ஸ் ரொம்ப அடக்கமான ஒரு யூனோ டவுன் டு அர்த் பர்சன் யாருமே வந்து அவர் பந்தாவே பண்ணிக்க மாட்டார் அவர் அவ்வளோ ஸ்வீட் அவ்வளோ ஸ்வீட் த்ரூ த இயர்ஸ் நான் இப்போ ஒரு நாலு படம் ஒர்க் பண்ணிட்டேன் அவரோட அண்ட் அவர் இந்த படத்துக்கு கூப்பிட்டப்போ ஒரு டூ டேஸ் ஆக்சுவலி என்ன ஆச்சுன்னா இங்கே இருக்க தேன்மொழி என்னோடய அட்ரஸ் அவங்க மூழியமாக தான் இந்த மாதிரி ஒரு படம் எடுக்கிறாங்க சார் வந்து என்னை கேட்டார் ஒரு டூ த்ரீ டேஸ் தான் ஒர்க்கு பட் ஒரு நல்ல ரோலு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அப்புறம் எனக்கு காலே வரல சம்திங் ஹேப்பன் யாரோ நடுவில் வகையும் விளையாடிட்டாங்க ஆஸ் யூஷுவல் எனக்கு கால் வரல எனக்கு வந்து சார் பட நான் யாருக்கும் அந்த மாதிரி கால் பண்ண மாட்டேன் சார் பட நான் வந்துட்டு நம்பர் வாங்கி ஸ்பெசிஃபிக்காக சாருக்கு கால் பண்ணேன் நான் சொன்னேன் சார் என்ன சார் நீங்கள் ஏதோ இந்த ஒரு கேரக்டர் ஏதோ நீங்கள் சொன்னீங்களா அதுக்கப்புறம் என்னாச்சு சார் என்னோடனா அவருக்கே தெரியல அவர் சொன்னார் ஏம்மா உங்களை அப்ரோச் பண்ணாங்களாமே நீங்கள் ரொம்ப பணம் கேட்டீங்களாமே நான் சொன்னேன் சார் என்னை பற்றி கொஞ்சம் விசாரிச்சுட்டு பேசுங்க நான் வந்து நிறைய பணம் கேட்டேன்னு சொன்னால் தயவு செஞ்சு நம்பாதீங்க அப்படின்னு அப்படியா சரி ஓகே நான் பேசுகிறேன் நான் சொன்னேன் சார் நீங்கள் எதுவுமே பேசாதீங்க எப்போ ஷூட்டிங் எங்கள் லொக்கேஷன் மட்டும் சொல்லுங்கள் நீங்கள் என்ன கொடுத்தாலும் நான் வாங்கிக்கிறேன் ஆனால் உங்கள் படத்தில் நீங்கள் நீங்கள் அந்த கேரக்டருக்கு கூப்பிட்டுட்டு நான் வராமல் இருக்க மாட்டேன் அப்படி சொல்லி நானா லொக்கேஷன் போய் ஒர்க் பண்ண ஒரு படம்னா அது தில்ராஜா தான் அப்போ வந்து ஆக்சுவலி நான் ஹவு டு கால் யூ சத்யாவன்லேனும் விஜய் சத்யா ஸோ சத்யாவனை பார்த்தப்போ நான் ஏதோ ஒரு இவர் சார் சொன்ன மாதிரி நான் நான் சொன்னேன் நான் நினைச்சேன் ஏதோ எனக்கு சிம்ரனோட ஹஸ்பண்ட் ஞாபகம் வந்தது ஆக்சுவலி தீபக் தான் ஞாபகம் வந்தது ஆக்சுவலி ஒரு யங்கர் ஆஃப் தீபக் ரியோலி அப்பத்தில அப்போத்துலேருந்து நான் பாக்குறனால எனக்கு ஏதோ இந்த பையன் போல இருக்கு ஓகே அப்படின்னு நினைச்சேன் பார்த்தா கோயம்புத்தூர் ஊட்டி ஊட்டி பக்கா தமிழ் அந்த கலர்லாம் வந்துட்டு ஊட்டியோட அந்த இதனால வந்து கலரு பட் வெரி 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 வெல் பிஹேவ்ட் அண்ட் வெரி டீசன்ட் ஜென்டில் அங்கே ஸ்பாட்லேயே எனக்கு தெரிஞ்சது ஹிஸ் எஜுகேஷன் ஹிஸ் நாலேஜ் அண்ட் பேஷன் ஃபார் சினிமா சீரியஸ்லி இந்த விஷயம் நான் சொல்லி ஆகணும் இன்னைக்கு நான் ஒரு ப்ரொடியூசர் நானும் யூ நோ நான் வந்து வனிதா ஃபிலிம் ப்ரொடக்ஷன்ஸ் எம்ஜிஆர் சிவாஜி ரஜினி கமல் வாஸ் மை ஃபோர்த் ஃபிலிம் இப்போ ஒரு ஃபிஃப்த் ப்ரொடக்ஷன் போயிட்டுருக்கு அந்த படம் வந்து கூடிய விரைவில் அக்டோபரில் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வரும் உங்களை எல்லாரையும் அழைக்கணும் அது நான் அதனால் அதை பற்றி அதிகமாக பேசலை பட் அதில் ஒரு சின்ன சஸ்பென்ஸ் இருக்குது அது இத்தனை நாள் நான் சொல்லலை பிகாஸ் ஆஃப் டைம் இஸ் ஆல்மோஸ்ட் க்ளோஸ் அண்ட் இந்த மாதிரி பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணுறனால நான் வந்து இன்னைக்கு அதை பற்றி பேசி ஆகணும் நான் ஃபஸ்ட் டைம் நான் எத் நினைச்சே பார்க்கல இத்தனை வருஷம் கழித்து நான் ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டராக ஒர்க் பண்ணது உண்மை தான் அது பேஷன் கற்றுக்கணும் சினிமா அவ்வளோதான் தவிர இன்றைக்கி நான் வந்து ஒரு டேரக்டராக பரிமாணம் எடுக்கிறேன் இந்த படத்து மூலியமாக ப்ரொடக்ஷன் நம்பர் ஃபைவ் இந்த படத்தில் வந்து நான் ஃபேஸ் பண்ணது ஒரு டேரக்டராக ஜோவிகா தான் ப்ரொடியூசர் ஸோ உங்களுக்கு புரிதானு தெரில ஆனால் ஒரு ஃபஸ்ட்டு படத்துலேயே வந்து எவ்வளோ சினிமாவை பற்றி கற்றுக்க முடியுமோ ஏன்னா அந்த படத்தில் வந்து ஒரு இருபத்தேழு இருபத்தெட்டு ஆர்டிஸ்ட் இருக்காங்க எல்லாருமே சீனியர் ஆர்டிஸ்ட் எல்லாருமே பர்ஃபார்மர்ஸ் எல்லாருமே ஃபேமஸ் ஆர்டிஸ்ட் இத்தனை பேரை வச்சு நாங்கள் தாய்லாண்டில் ஒரு செவன்ட்டி பர்சன்ட் கம்ப்ளீட் பண்ணி இங்கே வந்து ஒரு தேர்ட்டி பர்சன்ட் கம்ப்ளீட் பண்ணி இப்போ போஸ்ட் ப்ரொடக்ஷன் போயிட்டுருக்கு வித் காட்ஸ் கிரேஸ் படம் முடிஞ்சது ஆனால் ஒரு ஹீரோவோட சப்போர்ட் வந்து இந்த அளவுக்கு இருக்கணுங்க சீரியஸ்லி ஐ ஹாவ் டு டெல் யூ ஏன்னா நான் பார்த்தப்போ வெறும் ஹீரோவாக தான் பார்த்தேன் ஆனால் இந்த படத்தில் இன்னைக்கு ப்ரொடியூசரை தாண்டி வந்து நின்று ஒரு ஒரு படத்தை வந்து நம்ம கொண்டு வரணும் இவ்வளோ எஃபர்ட் போட்டாச்சு அதை கொண்டு வரணும் ரிலீஸ்க்கு கொண்டு வரணும் அதுக்கான என்னெல்லாம் பண்ண முடியும் யார்கிட்ட எல்லாம் பேச முடியும் என்ன எஃபர்ட் எடுக்க முடியும் அந்த சின்சியூரிட்டி அந்த ஜென்யூனிட்டியே வந்து லைஃப்ல வந்து நம்மளை வந்து எப் எப்படினாலும் ஜெயிக்க வச்சிடும் அது ரொம்ப முக்கியம் சினிமால அது இல்லாதனால தான் சினிமா அழிஞ்சிட்டு இருக்கு பட் என்னன்னா இது எப்பவுமே நீடிக்கணும் சத்யா கரெக்டா இவங்க இருந்து வந்திருக்காங்க கன்னிகா ஹாய் தேங்க் யூ ஃபார் கம்மிங் ஃப்ரம் பாம்பே லைக் அ சவுத் இண்டியன் கேர்ள் பட் ரிமெம்பர் ஒன் திங் ஐ எம் டெலிங் யூ டுடே பி லைக் திஸ் ஃபார் எவர் நாளைக்கு உனக்கு மேபி பல கோடி ரூபாய் சம்பளம் கிடைச்சி பெரிய ஹீரோயின் ஆகலாம் ஆனால் நீங்க இப்போ வாட் எவர் யூ ஆர் ரிமேன் த சேம் ஏன்னா எல்லாம் ஆரம்பத்தில் நல்லா தான் இருக்காங்க அதுக்கப்புறம் வந்து கோடி பத்து கோடி ஏழு கோடி ஆறு கோடி அந்த படத்தில் வர மாதிரி டைலாக் தான் ஸோ அந்த விதத்தில் வந்து ஐ விஷ் சத்யா ஆல் த பெஸ்ட் ஐ திங்க் ஹி இஸ் பர்ஃபார்ம் வெரி வெல் அண்ட் ஹி லுக்ஸ் லைக் நிஜமாக வந்து ஒரு ஒரு பெரிய கமர்ஷியல் ஹீரோக்கான ஒரு லுக் கண்டிப்பாக இருக்குது தமிழ் பையங்க சப்போர்ட் பண்ணுங்க ஹிந்திக்கார பையன் கிடையாது ஹிந்தி ஹிந்தி தெரியாது போடாது அந்த மாதிரி அண்ட் ஐ தேங்க் ஏ வெங்கடேஷ் சார் அண்ட் அம்ரிஷ் அண்ட் கே ராஜன் சார் நான் சொன்ன மாதிரி இந்த படத்துல ஹீரோயின் வரல லேடி ஆர்டிஸ்ட் வரலன்னா ஃபர்ஸ்ட் இவர் வந்துடுவார் சார் சப்ஸ்டிடியூட் நீங்கதான் சார் வேற என்ன சார் யார் சார் அட்ராக்ட் பண்றது ஆடியன்ஸையும் நீங்க நெக்ஸ்ட் நான் ஒரு கொசு ஒரு மாதிரி உங்க கூட வருவேன் நடிச்சேன்னோ இல்லையோ நான் அங்க இருப்பேன் ஸோ அந்த விதத்தில் நான் எப்போவுமே சொல்லுவேன் ஆடியோ ரிலீஸ் மீட்ஸ் நாங்கள் எல்லாமே எப்போவுமே ஆடியோ ரிலீஸில் மட்டும்தான் சந்திப்போம் இது ஒரு ஒரு க்யூட்டான ஒரு ஸ்டோரியாக இருக்குது ஆக்சுவலி ஒரு நல்ல லைன் எனிவே ஐ விஷ் ஆல் தி பெஸ்ட் செப்டம்பர் டுவெண்ட்டி செவன் பிவிஆர் ஐனாக்ஸ் பிக்சர்ஸ் இட் வாஸ் ஆக்சுவலி சம்திங் வெரி இன்ட்ரிகிங் ஏன்னா பிவிஆருங்கிறது இட் இஸ் அ வெரி பிக் பிராண்ட் ஐநாக்ஸ் இன்ஃபேக்ட் ஐ திங்க் மோஸ்ட் ஆஃப் த தியேட்டர்ஸ் டுடே இஸ் பிவிஆர் ஐனாக்ஸ் எல்லாத்துலேயுமே அவங்க வந்து தே ஹவ் டேக்கன் ஓவர் ஸோ அவ்வளோ பெரிய பிராண்ட் வந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணதுன்னா நான் படம் பார்க்கல பட் டப்பிங் பண்ணேன் ஸோ ஐ இன் த ஜிஸ்ட் ஆஃப் த ஃபில் அண்ட் நாங்கள் ஒர்க் பண்ணும் போது கிளைமேக்ஸில் நடந்தது ஸோ அப்படி இருக்கும் போது இவ்வளோ பெரிய பிராண்ட் வந்து ஒரு படத்தை ரிலீஸ்க்கு கொண்டு வராங்க அவங்க தேட்டர்ஸ்லனா கண்டிப்பாக அதில் வந்து தேர் இஸ் இன் இட் ஹண்ட்ரட் பர்சன்ட் தியேட்டர்ஸில் போய் பாப்கார்ன் வாங்கிட்டு படம் பார்ப்போம் அண்ட் ஐ விஷ் த டீம் ஆல் த பெஸ்ட் தேங்க்யூ